ஆண்டவர் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, மரியன்னையின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். மரியன்னையின் வணக்க மாதத்தில் ஒவ்வொரு நாளும் மரியன்னை மன்றாட்டு மாலையில் உள்ள ஒரு சிறப்பு பெயரை உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று திரு அவையின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று நாம் மன்றாடுகிற அந்த பெயர் annai maria, திரு அவையின் அன்னை, திருச்சபையின் தாய். இது எவ்வளவு சிறப்பான ஒரு பெயர். இந்த திருச்சபையின் தாய் என்கிற இந்த சிறப்பு பெயர் அண்மை காலத்தில் தான் அறிவிக்கப்பட்டது. ஆனால் முற்காலத்திலிருந்தே அது ஒரு அனுபவமாக இருந்தாலும் அண்மை காலத்தில் 1964ஆம் ஆண்டு திருத்தந்தை ஆறாம் பவுல் அவர்களால் annai maria திரு அவையின் தாய் என்பது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் நமக்கு தெரியும், திரு அவையின் தொடக்க காலத்திலிருந்தே annai maria திரு அவையின் தாயாக இருக்கின்றார். சிலுவை அடியில் யோவானிடம் ஆண்டவர் இயேசு இவரே உம் தாய் என்று சொல்லி தம் தாயை அவரிடம் ஒப்படைத்தார். அப்போது யோவான் அழகாக பதிவு செய்திருக்கிறார், அந்நேரம் முதல் அச்சீடர் அவரை தம் வீட்டில் ஏற்று ஆதரவு அளித்து வந்தார். ஆகவே இந்த சீடர் யோவான் திரு அவையின் பிரதிநிதியாக இருக்கிறார், திருச்சபையின் மகனாக இருக்கிறார். என்று யோவான் இயேசுவின் தாயை தன் தாயாக ஏற்றுக்கொண்டாரோ அன்றே திருச்சபையின் தாயாக மாறிவிட்டார் annai maria. அன்று முதல் இன்று வரை அந்த தாய் திருச்சபையின் தாயாக, திரு அவையின் தாயாக நம்மோடு உடன் பயணிக்கின்றார், நம்மோடு இணைந்து மன்றாடுகின்றார், நம்மை வழி நடத்துகின்றார், நம்மை பாதுகாக்கின்றார். திருச்சபைக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கின்றார். திருத்துதர் பணிகள் நூல் அதிகாரம் 1 14வது இறைமொழியில் நாம் வாசிக்கின்றோம். அவர்கள் அனைவரும் சில பெண்களோடும் இயேசுவின் சகோதரர்களோடும் அவருடைய தாய் மரியாவோடும் இணைந்து ஒரே மனத்தோடு இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார்கள். மிக அருமையான செய்தி. எனவே தொடக்க திரு அவையில் annai maria இயேசுவின் சீடர்களோடு இணைந்து ஒரே மனத்தோடு இறைவனிடம் வேண்டினார். மன்றாடும் திருச்சபைக்கு தாயாக அவர் விளங்கினார். எனவே நாம் கொடுத்து வைத்தவர்கள், நாம் பேறு பெற்றவர்கள், நம்முடைய தாயாக, நம் ஒவ்வொருவருடைய தாயாக மட்டுமல்ல, நாம் இருக்கின்ற இந்த திருச்சபை குடும்பத்தின் தாயாக annai maria விளங்குகின்றார். எனவே அவரை நாம் திருச்சபையின் தாய், திரு அவையின் அன்னை என்று அன்போடு மகிழ்வோடு அழைக்கின்றோம். இந்த திரு அவை 21 நூற்றாண்டுகளாக பல சிக்கல்களை, பல இடையூறுகளை கடந்து வந்திருக்கிறது.
அந்த காலகட்டங்களிலெல்லாம் annai maria நமக்கொரு பாதுகாவலியாக, விடிவெள்ளியாக, கலங்கரை விளக்காக இருந்து இந்த திரு அவையை வழிநடத்தி வந்திருக்கின்றார். புனித ஜான் ஹென்றி நியூமன் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். annai maria எங்கெல்லாம் வணங்கப்படுகிறாரோ அங்கெல்லாம் கிறிஸ்துவின் நம்பிக்கை தழைத்து ஓங்குகிறது. எங்கெல்லாம் மரியன்னைக்கு வணக்கம் செலுத்தப்படுவதில்லையோ, எங்கெல்லாம் மரியன்னையை திருஅவையின் தாயாக கிறிஸ்துவில் ஏற்றுக்கொள்ளவில்லையோ அங்கெல்லாம் நம்பிக்கை தேய்ந்து கொண்டிருக்கிறது என்று புனித ஜான் ஹென்றி நியூமன் சொல்லுகிறார். அவர் சில எடுத்துக்காட்டுகளை சொல்லுகிறார். சுவிட்சர்லாந்து, இங்கிலாந்து, நெதர்லாந்து போன்ற நாடுகளில் மரியன்னை வணக்கம் இல்லை. அங்கே கத்தோலிக்கர்கள் மிக குறைவு. அந்த நாடுகள் கிறிஸ்தவ நம்பிக்கையை இழந்து வருகிறார்கள். ஆனால் பிரேசில், இத்தாலி, பிலிப்பைன்ஸ் போன்றவை கத்தோலிக்க நாடுகள். இங்கெல்லாம் மரியன்னை வணக்கம் இருக்கிறது. இங்கெல்லாம் மரியன்னை திருச்சபையின் தாயாக இருக்கிறார். இங்கெல்லாம் கத்தோலிக்க நம்பிக்கை, கிறிஸ்தவ நம்பிக்கை இன்னும் தொடர்ந்து தழைத்து ஓங்குகிறது. இதை 100 ஆண்டுகளுக்கு முன்பு புனித நியூமன் சொல்லியிருக்கிறார். ஆகவே திரு அவையின் தாயாக annai maria தொடர்ந்து நம்மை வழிநடத்தி வருகிறார், கரம் பிடித்து நம்மை வழிநடத்தி செல்கிறார். எனவே அவரை திரு அவையின் அன்னையே என்று நாம் வாழ்த்தி போற்றுவோம். நம் திரு அவையை, பங்கு திரு அவையை, மறைமாவட்ட திரு அவையை, உலக திரு அவையை அந்த அன்னையின் பாதத்தில் ஒப்பு கொடுத்து அவரோடு இணைந்து நாம் நம்பிக்கையின் திருப்பயணிகளாக பயணம் செய்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.